எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பணக்காரர்கள் மார்வாடிகள் செய்யும் சூட்சமம், பணத்தை இழுக்கும் இந்த சிகப்பு கலர் துணி முடிச்சு இந்த மூன்று பொருட்களை சேர்த்து கட்டி வையுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பணக்காரர்கள் சூட்சமும் மார்வாடிகளின் சூட்சமும் நம்ம நினைக்கிறது உண்டு. அது என்னங்க, பணம் வந்து ஒருத்தவங்க சேர்றவங்கிட்டே தான் போய் சேருது, கணக்கு காட்டணும்னு சொல்லி தான் அவங்க ஒரு படம் எடுக்கிறதோ ஒரு ஏதோ ஒன்று பண்ணுறதோ பண்ணுவாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த படம் எக்கச்சக்கமாக நல்ல ஒரு இதில் போய் பணத்தை அவங்கக்கிட்டே திரும்ப திரும்ப கொட்டும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நாம் சொல்ல போகிற இந்த சூட்சமமும். பணத்தை இழுக்கணும்னா வேலை செய்யணும், வேலை கண்டிப்பாக செய்யணும். செய்யும் தொழிலே தெய்வம். அந்த அந்த தெய்வத்துக்கு நம்ம என்னென்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணும். அப்போ தான் அந்த அந்த தொழில் வளர்ச்சி என்பது நம்மக்கிட்ட நல்லா இருக்கும். ஒரு சிலர் அந்த பணக்கட்டை அப்படி தூக்கி போடுறது, ஒரு மாதிரிலாம் யூஸ் பண்ணுறது, எச்சில் தொட்டு பணத்தை எண்ணுதல் கூடவே கூடாது. அந்த எச்சில் தொட்டு எண்றவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த பணம் சேர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எப்போவுமே ஒரு சின்னதாக அதுக்குன்னு விற்கிது ஒரு சின்ன டப்பாவில் தண்ணி மாதிரி ஒரு லிக்விடு மாதிரி, அதை தொட்டுக்குன்னு பணம் எண்ற மாதிரி பாருங்கள். அதே மாதிரி பணத்தை எப்போ நீங்கள் செலவழித்தாலும், இல்லை யாருக்கிட்டையாவது நீங்கள் கடனாக கொடுக்குறீங்க, ஒரு மாதத்துக்கு கேட்குறாங்க, அவங்கக்கிட்ட நம்ம கொடுக்குறோன்னா கூட அந்த பணத்தை நெஞ்சிக்கிட்டு நம்மளோட இருதயம் இடது பக்கம் வச்சுக்கிட்டு அந்த பணத்தை வசி வசி பணம் என்னிடமே திரும்ப வசி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை கொடுங்க. அதே மாதிரி நீங்கள் கடைக்கு போக போகிறீங்க, அந்த கடைக்கு போக போகிற நேரத்தில் அந்த பணத்தை கையில் நம்ம அந்த இடத்துண்ட மார்புண்டை வச்சு, அந்த இடது பக்கம் மார்புக்கிட்ட வச்சு சொல்லிவிட்டு, இதயத்தை ஒத்தனை மாதிரி வச்சு சொல்லிவிட்டு அந்த காசை நீங்கள் செலவு பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த காந்தி படம் போட்டிருக்கு இல்லைங்க, அவருடைய படத்தை காந்தி தாத்தா படம் போட்டிருக்கிற இதை வந்து நம்மளுடைய வலது புறம் பிடிச்சிக்கணும். அவருடைய தலை நம்மளுடைய வலது புறம் பிடிச்சிக்கிட்டு நம்ம பணத்தை கொடுக்குற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அவர் கையை அது மேலே வச்சு கொடுக்குற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு காசு பணம் திரும்ப வரும். எப்போவுமே ஒரு பணம் வைக்கிறோம் ஒரு பீரோவில் அப்படின்னாலே நிறைய பேர் சூட்சமன்றது நிறைய இருக்குது. என்கிட்ட இப்போ கமெண்ட்ஸில் கேட்குறவங்க கூட என்ன கேட்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மார்வாடிங்க சூட்சமம் போட்டு விடுங்கம்மா, நாங்கள் பின்பற்றுறோம். ஏன்னா ஒன்று வேலை செய்யலைனா கூட இன்னொன்று வேலை செய்யும் நமக்கு, இல்லைங்களா? உண்மை தானே? ஒரு விஷயம் நம்மளுக்கு பலிக்கலைனா கூட இன்னொரு விஷயம் பலிக்கும். அதனால் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். சரி, அப்படி என்ன நம்ம ஒரு சூட்சமம் நம்ம கடைப்பிடிக்க போகிறோன்னா, இப்போ நம்ம நிலைவாசலில் எவ்வளோ சுத்தபத்தமாக வைக்கணும், எந்த மாதிரிலாம் நம்ம பண்ணணும், நிலைவாசலில் என்ன கட்டணா பணத்தை இழுக்கும் அப்படின்றதெல்லாம் இருக்குது. இன்னும் ஒரு சில பேர் அதுக்கும் மிஞ்சி போய் நிறைய பேர் கேட்பாங்க, இதை மட்டும் செஞ்சிட்டா போதுமா, கோவிலில் போய் சாமி கும்பிட்டா போதுமா, நம்மளுக்கு பணம் வந்துடுமா அப்படின்னு கேட்பீங்க. சில பேருக்கு ஒரு சில நேரம் அதிர்ஷ்டன்றது நமக்கு அடிக்கும். எப்படிங்க இருக்கும் போதே திடீர் அதிர்ஷ்டம் அடிக்குமா? கோவிலுக்கு போயிட்டே இருக்கணும், விளக்கு ஏற்றிக்கிட்டே இருக்கணும், வத்தி ஏற்றிக்கிட்டே இருக்கணும், வீட்டில் சாம்பிராணி தூவம் போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தானே நம்மளுடைய உடம்பு வந்து அந்த ஆறா வந்து களையப்படும். அப்போ தான் என்ன ஆகும்னா பாசிட்டிவ் வைப்ஸோட பாசிட்டிவ் எனர்ஜியோட நம்ம இருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்க. ஒரு சில விஷயங்கள்லாம் செய்யும் போது நம்மளுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், என்ன பாரு திடீர்னு அவங்களுக்கு சொக்கரதசை அடிக்குது, திடீர்னு பார்த்தா அவங்க இவ்வளோ பெரிய பணக்காராயிட்டாங்க அப்படின்னு நம்ம பேசிக்கும் போதே பேசுறது உண்டு. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான் இது நான் இப்போ சொல்ல போகிறது. ரொம்ப கவனிப்போட, ரொம்ப மனசில் ஒரு முழு நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சு வச்சு பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் வச்சா கூட போதும். நிறைய பேர் நான் அந்த பரிகாரத்துக்கு கேட்குறீங்க, அம்மா நாங்கள் இதை எத்தனை நாளைக்கு செய்யணும், எத்தனை முறை செய்யணும், என்னென்னைக்கு செய்யணும். நான் ஆல்ரெடி கிழமை போட்டிருப்பேன். அப்படி சப்போஸ் உங்களுக்கு அந்த கிழமை செட் ஆகலைன்னா இன்னொன்றும் போட்டிருப்பேன். முழு வீடியோவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் நான் பேசுகிறது. அப்போ அதை பாதியிலே நிறுத்திட்டு அதை நாங்கள் ஒரு நாள் செஞ்சால் போதுமா, 2 நாள் செஞ்சால் போதுமான்னு கேட்காதீங்க. உங்களுக்கு எப்போல்லாம் மன கஷ்டமாகுதோ, நான் மனக்கவலைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன்னா அதை தொடர்ந்து செய்யணும். நம்மளுடைய மன கஷ்டமெல்லாம் பாரமெல்லாம் குறைஞ்சிரும். அதே மாதிரி எப்போல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை, ஒரு குழப்பம் அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு இருக்குதோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த விளக்கேற்றுங்க, நிலைவாசலில் இந்த விளக்கு அப்படின்னு நம்ம போட்டோம்னா நிச்சயமாக அதுவும் பலிக்கும். அதே மாதிரி ஒரு விஷயந்தான் இந்த பணத்தை இழுக்கும் தாந்திரீகம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய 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 ஒரு தடவை தான் நான் செய்ய சொல்லியிருக்கேன். ஆனாலும் நீங்கள் புதுசு புதுசாக அந்த இடத்துல நீங்கள் புதுப்பிச்சுக்கிட்டே இருக்க இருக்க என்ன பண்ணணும்னா பணத்தை பணம் சுண்டி இழுக்கும். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, வெளியில் போகிறீங்கன்னா கையில் பணம் இல்லாமல் வெளில போகாதீங்க. இப்போ எல்லாருமே இந்த ஃபோன்லேருந்து தான் பண்ணுறது காசை. அந்த மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் காசும் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. பணம் தான் பணத்தை இழுக்கும். அந்த மாதிரி வந்து இப்போ ஒரு சில வாடகை கொடுக்கறது, ஒரு சில விஷயங்கள்லாம் இப்போ அது இருக்கிறதுனால தைரியமாக வீடு நம்ம வாடகை விடுறது தந்தால் கூட அவங்க பண்ணிவிடுவாங்க, நம்மளுக்கு ஜிபே பண்ணிவிடுவாங்க, கூகுள் பே பண்ணிவிடுவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். அதெல்லாம் செய்யலாம், தப்பு கிடையாது. கொஞ்சமாவது நம்ம கையில் ஏடிஎம்லேருந்து காசு எடுத்து கொஞ்சமாவது கையில் பணம் வச்சுக்கணும். எப்பவுமே ஒரு 1000 2000மாவது நம்ம கையில் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு எமர்ஜென்சி, ஏதாவது ஒரு ராத்திரி நேரத்தில் யார்கிட்ட போய் நம்ம கேட்போம். அப்போ அது கண்டிப்பாக நமக்கு கை கொடுக்கும் அந்த பணம். அந்த பணத்தை வைக்கிற இடத்துல தான் நான் இப்போ இந்த சிகப்பு துணி முடித்து நான் செய்ய சொல்கிறேன். எப்பவுமே சிகப்பு அப்படின்னாலே பணத்தை இழுக்கும் தன்மை கொண்டது. நீங்கள் சிகப்பு சிகப்பு நிறைய துணிமணிகள் சிகப்புலேயே போட்டு பாருங்களேன், நல்ல பணக்கார தன்மை உங்களுக்கு கிடைக்கும். நல்லா கவனிச்சும் பாருங்களேன், பணத்தை இழுக்கிறவங்க நல்ல பணக்காரவங்களை பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த மார்வாடிகள் பார்த்தீங்கன்னா எந்த விசேஷமாக இருந்தாலும் சிகப்பு துணிகள் தான் அவங்களுக்கு விசேஷமாக. அவங்க சிகப்பு பட்டு சேலை தான். ஆண்களாக இருந்தால் சிகப்பு ஜிப்பா போட்டுப்பாங்க, வெள்ளை பேண்ட் போட்டுப்பாங்க, அந்த மாதிரி போட்டுப்பாங்க.
நீங்களும் அந்த சிகப்பு துணி நான் சொல்கிற அளவுக்கு ஒரு சின்ன கர்ச்சீஃப் அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க சிகப்பு துணியில். அதில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா 5 கிராம்பு, 5 ஏலக்காய், அப்புறம் வந்து பச்சை கற்பூரம், நல்ல மனம் வீசுகிற பச்சை கற்பூரம். சும்மா நானும் வச்சேன்னு கொஞ்சம் கம்மியான குவாலிட்டியில் வாங்கவே வாங்காதீங்க, நல்லதாக. ஏன்னா நம்மளுக்கு வந்து நம்மளே வந்து பணத்துக்கு கஷ்டப்பட்டுருக்கோம். இந்த நேரத்தில் ரொம்ப விலை மலிவாக வாங்கி வச்சோம்னா அது அந்தளவுக்கு. அதே மாதிரி நறுமணம் இல்லை, அதுக்காக மோந்து பார்க்காதீங்க. அந்த ஏலக்காயை கையில் எடுக்கும் போது அந்த ஏலக்காயிலேருந்து ஒரு மனம் வரணும். அதே மாதிரி கிராம்பை பாட்டில் பிரிக்கும் போதே கிராம்பை கையில் எடுக்கும் பொழுதே அந்த கிராம்புலேருந்து ஒரு மனம் வரணும். அந்த கிராம்பு 5 கிராம்பு, 5 ஏலக்காய், பச்சை கற்பூரம், இதை மூன்றுத்தையும் ஒன்றாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அது கூட என்ன பண்ண பார்த்தீங்கன்னா 5 ரூபா காயின் இருக்கு இல்லைங்களா, முடிஞ்சால் வெள்ளி காயின் இருந்தால் வைக்கலாம். தங்கத்தில் ஏதாவது கம்மல், மூக்குத்தி அந்த மாதிரி எதனா இருந்தாலும் வைக்கலாம். தங்கம் எப்பவுமே தங்கத்தை இழுக்கும். அந்த இடத்துல தங்கத்தையும் நீங்கள் வச்சு, ஏன்னா யூஸ் பண்ணாத கம்மல் போடாத குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்கல்ல, அவங்களுக்கு இப்போ நம்ம வெள்ளி கம்மல் தான் போட்டு அனுப்புவோம். அப்போ கோல்டு கம்மலை அதில் வச்சு முடிச்சு போட்டு நீங்கள் அதில் வைக்கலாம். இல்லாதவங்க 5 ரூபாய் நாணயத்தை அதில் வச்சு நல்லா முடிச்சு போடுங்க. ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக சொல்லிக்கிட்டே என்னைக்கு செய்யலாம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாம் வளர்பிறை தான். இன்றைக்கி புதன்கிழமை நல்ல நாள், இன்றைக்கி கூட நீங்கள் செய்யலாம். இல்லை வருகிற உத்திரத்தன்னைக்கு, பங்குனி உத்திரத்தன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமியாகவும் இருக்குது. அன்னைக்கு நிறபோகமாக நல்ல பௌர்ணமியில் இருக்குது, அன்னைக்கும் நீங்கள் செய்யலாம். எப்போ இப்போ நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, இந்த 3-4 நாளும் எப்போ வேணாலும் நீங்கள் செய்யுங்க. முடிஞ்ச அளவு குளிச்சு முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கைகளில் பணம் தங்கும், நன்றாக பணத்தை ஈர்க்கும். பணக்காரரின் சூட்சமும் மார்வாடிகளின் சூட்சமும், இவங்கெல்லாம் ஒரு சில முடிச்செல்லாம் பார்த்தீங்கன்னா கடையாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு இடத்துல முடிச்சு முடிச்சா தொங்கும். அதெல்லாமே இந்த பணத்தை இழுக்கும் தன்மை கொண்டவை. அதனால தான் அவங்கக்கிட்ட பணம் திரும்ப திரும்ப சேர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த விஷயத்தை நீங்கள் பின்பற்றி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் பணக்காரர் ஆவது உறுதி. வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.